லூர் பகுதியில் உள்ள எஸ் எஸ் வி எம் பள்ளியில் தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்ற டிரான்ஸ்பார்மிங் இந்தியா கான்கிளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கருத்தரங்கில் இன்ஸ்பிரேஷன் குரு எனும் விருதுகள் என்று வழங்கப்பட்டது கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ் எஸ் வி எம் பள்ளியில் மூன்றாவது ஆண்டாக கடந்த ஒன்றாம் தேதி முதல் இன்று வரை மூன்று நாட்களுக்கு நடைபெற்ற ட்ரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்கிளேவ் நிகழ்ச்சியில் இன்று இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து இன்றைய சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதற்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த கல்வியாளர்களுக்கு பாராட்டு விழாவும் இணையதள காணொலி காட்சி மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினரும் புகழ்பெற்ற எழுத்தாளருமான டாக்டர் சசிதரூர் எழுதிய ஒண்டர்லேண்ட் ஆஃப் வேர்ட்ஸ் அரவுண்ட் த வேர் இன் நூற்றி ஒன்றாவது எஸ் என்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் புகழ்பெற்ற பத்திரிகையாளரும் லூசிட் லைன்ஸின் நிறுவனருமான சோமா சௌத்ரி சசிதரூருடன் இணையவழியில் கலந்துரையாடினார் அப்போது பேசிய சசிதரூர் கூறியதாவது இந்தியா என்பது பொருளாதார வளர்ச்சி அல்லது உள்கட்டமைப்பு மேம்பாட்டின் விளைபொருள் மட்டுமின்றி நாம் வளர்த்தெடுக்கும் கருத்துக்கள் நாம் வளர்த்தெடுக்கும் ஞானம் மற்றும் நாம் பகிர்ந்து கொள்ள தேர்ந்தெடுக்க விளைவாக இப்புவி வார்த்தளின் இப்புனைப்பு மற்றும் குறுகிய பார்வையால் பிளவுபட்ட இந்த உலகில் நமது தேசத்தின் உண்மையான பலம் அதன் பௌதீக எல்லைகளில் இல்லை நமது அறிவுசார் சொற்பொழிவின் மூலமாகவும் பலதரப்பட்ட முன்னோக்கு கருத்துக்களுடன் அதனை மேம்படுத்தும் தைரியம் மற்றும் அதை புரிந்து கொள்ளும் திறனிலும் உள்ளது என்றார் இந்த நிலையான கருத்து பரிமாற்றத்தின் மூலமாகவும் உண்மை மற்றும் சீரான அறிவை பின்தொடர்வதில் உறுதிபூண்டுள்ள தலைவர்கள் மூலமாகவும் நாம் நம்பிக்கை புதுமை மற்றும் முன்னேற்றத்தை ஊக்குவிக்க முடியும் என்றார் தொடர்ந்து பேசிய மற்றும் ஞானம் சிந்தனை தலைமையின் மூலம் ஒரு நெகிழ்ச்சியான இந்தியாவை உருவாக்குதல் என்ற தலைப்பில் மாணவர்களுடன் கலந்துரையாடினார் இதனையடுத்து இன்றைய இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் வேளமால் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவர் கோதண்டராமன் முதல் பரிசை தட்டிச் சென்றார் இதனைத் தொடர்ந்து ஹைதராபாத் கேனரி தி பள்ளியைச் சேர்ந்த செல்வி லிடியா கிறிஸ்டினா மற்றும் கணேஷ் ஆகியோருக்கு இரண்டாம் பரிசுகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து பல்வேறு சிறந்த கருத்துக்களை முன்வைத்த மாணவ மாணவியர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டதும் இந்த நிகழ்ச்சியில் எஸ் எஸ் வி எம் கல்வி குழும நிறுவனங்களின் நிறுவனரும் நிர்வாக அரங்காவலருமான டாக்டர் மணிமேகலை மோகன் பிரபல சமையல் கலைஞர் ராகேஷ் ரகுநாதன் மற்றும் மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது செப்டம்பர் தேர்ட் வந்து எப்பவுமே ஒவ்வொரு வருடமும் எஸ்எஸியம் இன்ஸ்டியூஷன்ஸ்ல டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்கிளேவ் அப்படின்ற ஒரு கான்கிளேவ் வந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் இதுல வந்து ஏன் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட ஆள் மனசில் பதியணும் அப்படின்னு நினச்சோம்னா அவங்க பள்ளி பருவத்திலேயே அதை வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இட் இஸ் குட் ஏன்னா அது வந்து பள்ளி பருவன்றது வந்து ஒரு எதையும் வந்து அப்சர்வ் பண்ணுற ஒரு பருவம் அப்போ அந்த பருவத்தில் அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா ஃப்யூச்சர் ஜெனரேஷன் ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் அந்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு தேவையான நாலேஜ் ஊட்டச்சத்து தான் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் ஸோ இந்த இந்த மூணு வருஷமாக இது இருக்கு இந்த வருஷம் வந்து நாங்கள் ஒரு கான்செப்ட் வந்து எதாவது ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கலாம் அப்படின்னும் போது ரெசிலியன்ட் டுடே சஸ்டெயினபிள் டுமாரோ ஸோ இது ஏன் சஸ்டெய்னபிள் டுமாரோன்னு போட்டிருக்கீங்க ஏன் இன்றைக்கே அது ஆரம்பிக்கக்கூடாதா இந்த நிமிஷமே ஆரம்பிக்கக்கூடாதா அப்படின்னா எப்போவுமே ஒரு வேர் வந்து ஊன்றுறதுக்கு சாயிலில் ஊன்றுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அதனால நாங்களும் எங்களோட அந்த ரெசிலியன்ஸ் டுடே ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஒரு விஷயம் கற்றுக்கிறாங்க அதை அவங்க அப்சர்வ் பண்ணி அதை வந்து அவங்க வேர் ஆழமாக ஊனும் போது சஸ்டெய்னபிள் டுமாரோ ஸோ சஸ்டெய்னபிள் டுமாரோ இட் இஸ் நாட் ஓன்லி வித் த கிளைமேட் வித் என்வாயமெண்ட் இட் இஸ் ஆல்சோ வித் எ ஃபுட் இட் இஸ் ஆல்சோ வித் எ லாங்குவேஜ் ஏன்னா இன்றைக்கி பள்ளி பருவத்தில் ஒரு கரெக்டான ஒரு மொழி எப்படி பேசணும் எப்படி ஒரு ரெஸ்பெக்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளோட கலாச்சாரத்தை அவங்க வந்து ஸ்ட்ராங்காக உ உள் உள்வாங்கி அதை வந்து வழி நடத்திட்டு போவாங்க